ஆமாங்க சார்.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்கள் வந்து ஒரு வண்டி வாங்கும்போதே ஒரு வந்து இன்றைக்கி வந்து மேக்ஸிமம் அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்க்குறாங்க. குண்டுங்குழியில் வந்து நல்லா ஓட்டணும், எங்கேயும் முட்டக்கூடாது, ஸ்பீடு பிரேக் முட்டக்கூடாதுங்கிறாங்க. அதுக்கு பேர் என்ன இங்கிலீஷில்? ஆ அப்படபிள். அப்படபிள் ப்ரைஸில் ஓரளவுக்கு எங்களுக்கு எஸ்யூவி மாதிரி வேணும் அப்படின்னு. பட் எஸ்யூவின்னு சொல்கிறது தப்பு தான். ஓஹோ, ஒரு கிராஸ் ஓவர் வண்டி மக்கள் எல்லாம் சொல்கிறனால நானும் எஸ்யூவின்னு சொல்கிறேனுங்க. அப்படிப்பட்ட ஒரு கிராஸ் ஓவர் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு மிடில் கிளாஸுக்கு நல்ல ஏற்ற வண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம இன்றைக்கி இந்த நிசான் மேக்னைட் வந்து நம்மளுக்கு நிற்கிது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, நிசான் மேக்னைட் வந்து நம்ம ஆல்ரெடி இந்த லான்ச்சும் போது நம்ம வந்து பார்த்துருப்போம். நம்ம வந்து அப்போது சிம்பிளாக ஒரு வீடியோவெல்லாம் பண்ணியிருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டெமோக்காக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து நாள் அந்த வண்டி வந்து டோட்டலாக யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தோம். அதுக்காக கொடுத்தாங்க பத்து நாளைக்கு. என்ன காரணம்னா நம்ம தான் கேட்டிருந்தோம், இந்த மாதிரி வந்து நிசான் மேக்னைட்டை பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஓட்டுறதுல எங்களுக்கு ஒன்றும் தெரியறதில்லை. அதனால் எங்களுக்கு ஒரு பத்து நாள் கொடுங்க, நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதனுடைய நிறைகளும் குறைகளும் சொல்கிறேன் அப்படின்னு. அதனால் நிசான்லேருந்து கொடுத்துருந்தாங்க. இதனுடைய நிறைகள் குறைகள் என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இந்த நிசான் மேக்னைட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னது விசியா, விசியா ப்ளஸ்ஸு, அசன்டா, அதுக்கப்புறம் வேறு என்னமோ டெக்னா, டெக்னா ப்ளஸ்ஸு, அந்த மாதிரி வித்தியாசமான பேராக இருக்குதுன்னு வச்சிங்களேன். மாடல் சொல்கிறதுக்கே எனக்கு வந்து தெரியல. நான் இது நான் அந்த பக்கம் படம் எது ஓடுறேனுங்க நான் என்ற பையனை கேட்டு. ஆக்சுவலாக இந்த வண்டியை பற்றி நம்ம என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துடலாம். வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெட்லைட் வந்து எல்இடி லைட்ஸ் கொடுத்துட்டாங்க. முதல்ல இருந்ததை விட நிசானில் வந்து ஃபியூச்சர்ஸ் இல்லை ஃபியூச்சர்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா டிஆர்எல் கீழே வந்துடுதுங்க. உள்ளுக்குள்ளே ஹெட்லைட் வந்து அந்த டியூவல் இதில் வந்துடுது. ஏமா ரெண்டு இதில் தெரியுதா?
ம். ம். ம்.
அதுக்குள்ளே இண்டிகேட்டரும் வந்துடுது.
ஆமாங்க.
அதை சுற்றியுமே அந்த சில்வர் லைன் வந்துடுது. தெரியுதா?
குரோம் வந்துடும்.
குரோம் குரோம் சாரி குரோம் ஆ குரோம் வந்துடுது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே அந்த அந்த இதை சுற்றியுமே குரோம் வந்துடுது. அந்த டிஆர்எல்
ஆமாங்க, டிஆர்எஸ் சிட்டி குரோம் தெரியும்.
டிஆர்எல் சுற்றியுமே குரோம் வந்துடுது.
ம்.
இங்கே ஃபுல்லாக ஏர் வந்துட்டு கொடுத்துட்றாங்க. நிசான்கிற பேட்ஜு, கீழே ஏர் வந்துட்டு ஸ்கிப் பிளேட்டு, இங்கே வந்து ரெண்டு ஃபாக் லேம்ப்பு, இதை சுற்றி வந்து சில்வர் கலர் டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் அந்த எஸ்யூவிக்கு உண்டான லுக்கு வந்து அப்படியே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது.
சென்டரில் வந்து கேமரா கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், சென்டரில் கேமரா வந்தது. த்ரீ சிக்ஸ்டி கேமரான்னு சொல்லு, சென்டரில் கேமரா வரல. ஏன்னா மக்கள் வந்து இன்றைக்கி எல்லாருமே எதிர்பார்க்குறத வந்து பீச்சஸ் பீச்சஸ் அப்படின்னு மட்டும்தான் கேட்குறாங்க. இது இங்கே இது வேறு உருளையாட்ட கொடுத்துருக்குறாங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவல் வருதுங்க, ஆட்டோமேட்டிக் வருது. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து top end model automatic. ஆட்டோமேட்டிக்காக சிவிடியோடு கொடுக்குறாங்க. அதுதான் ஹைலைட்டு. பானட் ஓரளவுக்கு வெயிட்டாகவே இருக்குது. மேலே சவுண்ட் ப்ரூஃப் கொடுத்துருக்குறாங்க.
உள்ளுக்குள்ளே அங்கங்கே சவுண்ட் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் லிட்டர் இன்ஜின் தான். ஓரளவுக்கு ஸ்பேசியஸாகவே இருக்குது. நல்லா அந்த ரூம் சொல்லணுன்னா நல்லா வாவுத்தாக கிடக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த இன்ஜின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆ ஆயிரம் சிசி ஒன் லிட்டருங்க, ஹெச்ராவ் டர்போ அப்படிங்கிற பேரில் வருது இன்ஜின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது பிஹெச்பி, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு என்எம் டார்க்கு, மூணு சிலிண்டர் தானுங்க. பன்னெண்டு வால்வு டர்போவோடு வந்துடுது உங்களுக்கு, சிவிடி கியர் பாக்ஸோட ஆட்டோமேட்டிக்கில். மற்றபடி கீழே இன்ஜின் கார்டு வந்து இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இன்ஜின் கார்டு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். கிட்டத்தட்ட இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பேசிக் மாடல் ஸ்டார்ட் ஆகுது. டாப் எண்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பத்தே முக்கால் லட்சம். இந்த வண்டி பத்தே முக்கால் லட்சம். ஆண்டோடு வரும்போது நீங்கள் அது உங்களுக்கு ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு மாதிரி வரும். இங்கே வந்து நிசான் மேக்னைட்டுங்கிற ஒரு பேட்ச் கருப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அப்படியே ஜாயின் பண்ணி இது ஒரு பிளாஸ்டிக் பீஸ் தனியாக, இது ஒரு பீஸ், இது ஒரு பீஸ், அந்த ஸ்டைலுக்காக கொடுத்துருக்காங்க. டியூவல் டோன் அலாய் வீல்ஸுங்க நூற்றி தொண்ணூத்தஞ்சு அறுபது பதினாறு கொடுத்துருக்குறாங்க அலாய் வீல்ஸு. அதுக்கப்புறம் மேலே ஒரு டிசைன் அந்த இது எஸ்யூவிக்கு உண்டான அந்த கிளாடிங் கொடுத்துருக்குறாங்க. இதனோட லென்த்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு எம்எம் சப்போர்ட் மீட்டருக்குள்ளே வரணும் அப்படிங்கிறக்காக. இதனுடைய வித்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு எம்எம்ங்க, ஹைட் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு எம்எம். இதனுடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி அஞ்சு எம்எம். இதனுடைய வீல் பேஸு ரெண்டாயிரத்தி ஐநூறு எம்எம். இதனுடைய வண்டியோட வெயிட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஒரு டன், ஆயிரத்தி நூறு கிலோ வருதுங்க. நல்ல கீழே அருமையான கிரவுண்ட் கிளியரன்ஸு. டோர்லேயும் வந்து அந்த ரன்னிங் போர்டு டிசைனில் ஸ்கிப்லைட் டிசைன்லேயே கொடுத்துருக்குறாங்க. சில்வர் கலரில் பிளாக் கலர் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்குறாங்க. டோர் ஹேண்டில் வந்து சில்வரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து மோட்டரைஸ்டு மிரர் வித் இண்டிகேட்டரோடு கொடுத்துட்றாங்க. மேலே ரூஃப் ரயில் வந்துடுது. ஷார்க் பின் ஆடனா வந்துடுது. இன்னும் சன்ரூப் மாடல்ஸ் வரல. ம் ஆ குரோம் குரோம் இது வந்து வெதர் ஸ்ட்ரிப் வந்து குரோமில் கொடுத்துட்றாங்க. அப்படியே புறக்கால வந்தோம்னா பேக். ஆ
டீசல் கெப்பாசிட்டி.
ஓ சாரிம்மா, இது பெட்ரோல் கெப்பாசிட்டிம்மா. இது பெட்ரோல் மட்டும் தான் வருது சாமியோ. பெட்ரோல் நாற்பது லிட்டர் கெப்பாசிட்டி. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா பேக்கில் ஸ்பாய்லர் கொடுத்துருக்காங்க. அழகாக இந்த ஏரோ டைனமிக் ஷேப்பில் அழகாக கட் பண்ணி டிசைனோடு கொடுத்துருக்காங்க. பிரேக் லைட்ஸுங்க, வாய்க்கா.
ஃப்ரண்ட்ல வாய்க்கால் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், வண்டி ஃபுல்லாகவே மேலேருந்து வர மாதிரி பெரிய வாய்க்கால் ஒன்று நடுவில் வாய்க்கா வெட்டி விட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் பேக் வைப்பருங்க, டீ போக்கரெலாம் வந்துடுது. நிசானு மேக்னைட்டு சிவிடின்னு ஓட்டிருக்கிறாங்க. டர்போ நீங்கள் போட்டிருக்காங்க பாருங்க. டர்போ இந்த எல்இடி டெய்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூக்கு மாதிரி இருக்குல்ல, அந்த கழுகோடைய மூக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம்.
பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. ரிவர்ஸ் கேமரா, அந்த த்ரீ சிக்ஸ்டி கேமரா. இங்கே ரெண்டு ரிஃப்ளெக்டிங் லைட் வந்துடுதுங்க.
ப
ஸ்கிப் லைட் சில்வர் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எங்கே அம்மா கை வச்சு ஓப்பன் பண்ணுறது? இங்கே தானே. ஆ முந்நூற்றி முப்பத்தி ஆறு லிட்டர் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஸ்டெப்னி ஆஹா டெம்பரவரி யூஸ் ஒன்லி அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
அப்படின்னு போட்டுக்கிறாங்க.
ஆமாம், நூற்றி அறுபத்தஞ்சி எண்பது பதினாலு
அது பதினாறு, இது பதினாலு.
பதினாலு குட்டியூண்டு சைஸ், இந்த இந்த டூ வீலர் சைஸ் மாதிரி சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஃபோல்டிங்கோடு கொடுத்துருக்காங்க. அவத்தாக்கி அங்கே ஒரு லைட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அங்கே ஒரு லைட் ஒன்று, அப்புறம் சுருக்கு ஒன்று தான் கொடுத்துக்கலாம். ஆ நல்லா இருக்குது ஸ்பேஸ்.
ம்
ஆனால் ஆ மண்டை மேலையெல்லாம் ஜாத்த மாட்டேன்.
இரு இருங்க மண்டை பார்த்து
வா ஆ வாங்க அப்படியே போகிறக்க. ஆமாம், குவார்டர் கிளாஸ் இருக்குது, மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. இங்கே ஒரு அழகான குட்டி குவார்டர் கிளாஸு. ஏறுறதுக்கு வந்து நல்லா சௌகரியமாகவே இருக்கும். நல்ல பெரியவங்க வயசானவங்க ஏறுறதுக்கெல்லாம் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். தை சப்போர்ட்டு ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். என்ன மாதிரி உடம்போடு வந்தோம்னா கொஞ்சம் நல்லா பல்கி ஆளுக்கு வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு வரலாம். நடுவில் பொடுசு கோர வைக்கலாம். மீடியமான ஆளுக்கு வந்தால் மூணு பேர் அட்ஜஸ்ட் பண்ணி கோரலாம்.
பொடிசு சென்டரில் குறை வச்சு.
ரெண்டு பக்கம் ஆ ஆமாம், ரெண்டு ஹெட்ரெஸ்ட் தான் கொடுக்குறாங்க.
இரு இருங்க வந்துடுறேன்.
ஆமாம், ரெண்டு ஹெட்ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஹாலஜின் லைட்ஸ் கொடுக்குறாங்க. இங்கே ஒரு ஹேண்டிலு சுருக்கு தான் கொடுத்துக்கலாங்க. ஹேண்ட் ரெஸ்ட்டும் கொடுத்துட்றாங்க. சீட் வந்து கருப்பு லெதர் சீட்ஸ் கொடுத்துட்றாங்க. அதில் வந்து ஸ்டிச்சிங் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் வித் சில்வர் கலரில் கொடுத்துட்றாங்க. அப்படியே டோர் பேடை பார்த்தோம்னா ஸ்பீக்கர் வந்துடுது. ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். இதோட டைமண்ட் டிசைனும் கொடுத்துட்றாங்க. இது லெதரில் கொடுத்துருக்காங்கம்மா, நான் பிளாஸ்டிக்னு நினச்சேன், லெதர்லேயே கொடுத்துருக்குறாங்க. பரவாயில்ல. அப்புறம் பத்தே முக்கால் லட்சம் கொடுக்குறாங்கல்ல, இது இன்வைஸே பத்தே முக்கால் லட்சம். அப்புறம் ஆண்டோடு வரும்போது பதிமூணு சொல்கிற வருமல்ல. ஆ இப்போ ஆமாம், ரைட், அதை என்ன சொல்ல மறந்துட்டேன். ரியர் ஏசி விண்ட் வந்துடுதுங்க. டைப் சி சார்ஜிங் ஒன்று கீழே வந்துடுது.
ம்
அவ்வளோதான். பொறவுக்கால உட்காரக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. என்னென்னா சீட் வந்து என்னோட இதில் நான் பொசிஷன் வச்சுக்காட்டு நல்லா தள்ளி வச்சுருக்கிறேன். பின்னாடி வச்சுருந்தாலுமே ஓரளவுக்கு நல்ல ஸ்பேஸாகவே இருக்குது. நல்லா இறங்கி ஏறுறதுக்கெல்லாம் நல்லா சௌகரியமாக இருக்குது. பெரியவங்க வயசானவங்க யார் யார் இறங்கி ஏறினாலும் நல்லா இருக்குது. சரி, நீ அப்படியே அந்த பக்கம் வந்துடுறியா?
ம்
இந்த பக்கம் காமிச்சிட்டு போயிரு.
இந்த பக்கம்
ஆமாம், நிசான் மேக்னெட் லெட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து சேம் டைமண்ட் டிசைனு. அதுக்கப்புறம் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் லெதருங்க.
ஒரு வாட்டர்
இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் டார்க்காக இருக்குது, இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது.
ம் டேன் கலர், அது டார்க்காக இருக்குது.
இது வந்து டேனு, இது ஆரஞ்சு.
ரெண்டுமே டேன் தான்.
இங்கே ஒரு இங்கே ஒரு ஃபோல்டிங்.
ஃபோல்டிங் இருக்கு.
அடே சாமி, ஒன் டச் பவர் உண்டா ஒன்றுக்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க.
ம்
அவ்வளோதான், லாக், வேற ஒன்றும் இல்லை இந்த பக்கம்.
இந்த ஹெட்லைட் அட்ஜஸ்ட்.
அதுக்கப்புறம் ஹெட்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட் குரலில் கொடுத்துருக்குறாங்க. அப்பா ஃப்ரண்ட் சீட் ஏறுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ம்
செம சூப்பராக இருக்குது ஃப்ரண்ட் சீட் ஏறுறதுக்கு.
சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா?
ஆ சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது இருக்குது.
ம்
ஓகே, ஸ்டேரிங் வந்து டெல்ட்டு டெலஸ்கோபிக் கிடையாது, டெல்ட்டு மட்டும்தான் இருக்குது. அப்பா
அப்புறம் ரெஸ்ட் பெடல் கொடுத்துருக்குறாங்க
இது
கீழே.
டெட் பெடல், ரெஸ்ட் பெடல் கொடுத்துருக்காங்க. எக்ஸலேட்டர், பிரேக்கு, இது வந்து ட்ராக்ஷன் ஆஃப், இது வந்து இது க்ரூஸ் கண்ட்ரோல்.
ம்
எங்கே தனியாக சுவிட்ச் கொடுத்துருக்காங்க பார்த்தியா?
ம்
சரி வாங்க அப்படியே அந்த பக்கம் காமிச்சிடலாம். வாங்க உள்ள அப்படியே
உங்கள் பக்கத்தா?
ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் எங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தியா?
ம்.
பிரேக் மேலே காலை வச்சு.
ஆனால் இதில் ஃபோன் வைக்கிறதுக்கு எத்தான வசதி இல்லைங்களா?
ஆ ஆ ஆமாம், நம்ம நெக்ஸ்ட் ஹேண்ட்லிங் கூட போன் வைக்கிறதுக்கு இடமே இல்லை. இது எங்கெல்லாம் வைக்கல போன், இங்கே வைக்கலாம், இங்கே வைக்கலாம், இங்கே வைக்கலாம். அட இருங்கப்பா, அட இருங்கப்பா, சவுண்டு கம்மி பண்ணிக்கிறேன். இது இதுவா சவுண்டு? சி, நான் வேறு மாற்றி பண்ணிட்டேன்.
ம் ம்
ஆ எத்தனை போன் இட வசதி அப்படி இருக்குது. நல்ல லெதர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க ரவுண்டில். ரைட் சைடு க்ரூஸ் கண்ட்ரோலு, அப்புறம் இந்த பக்கம் ஆடியோ கடியோ எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ப்ளூடூத் எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அங்கே பாருங்க, மீறின வேலை. எத்தனை டிசைன் மாற்றலாம்? ஏய் ரெண்டு டிசைன் மாற்றலாம். இங்கே வரு ஆவரேஜ் ஃபியூல் எக்கானமி, இது ஒரு மோடு, இது ஒரு மோடு. பரவாயில்ல, சூப்பர். அட்டே டயர் ப்ரெஷர் வேறு மானிட்டர் இருக்குது. சர்வீஸுன்னு ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் இருக்குது. இத்தனை சமாச்சாரம் இருக்குது, பரவாயில்ல. ம் மற்றபடி டேஷ்போர்டு அந்த கெட்டி டேஷ்போர்டு தானுங்க. இந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னமோ ஷேப் சொல்லுவாங்க, எனக்கு விசுக்கு எக்ஸகனல்லா எக்ஸகனலா எக்ஸகனலான்னு சொல்லுவாங்க இந்த ஷேப்.
ம் ம்
அது விஸ்குன்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்க டிஎம்எஃப், எனக்கு விஸ்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து இங்கே சிஸ்டம் கொடுத்துட்றாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன், ஆமாம், இதை அப்படியே கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆப்பிள் கார்டு ஆண்ட்ராய்டு.
நம்ம வந்து மரியாதையாக இருக்குது பாட்டு கேட்குற அளவுக்கு.
ம்.
இருங்க, நான் உங்களுக்கு சூரியன் எஃப்எம், ஐயோ அட என்னை சந்தேகம் வரலாமா? நல்லத்தான் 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 வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம் கொடி கட்டு கொடி கட்டு. இது புதிய மன்னர்கள் விக்ரமோட படம். அருமையான பாட்டு, ஏஆர் ரஹ்மான். பட் வந்து பட் அவர் காப்பிரைட் அடிக்க மாட்டார் ஏஆர் ரஹ்மான், நம்மளுக்கு தெரிஞ்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வைக்கிறதுக்கு இடம், இங்கேயும் ஃபோன் வைக்கிறதுக்கு இடம், எத்தனை இடம் சவரீட்டு கொடுத்துருக்குறாங்க. சாவி காமிக்கணும், சாவி மறந்துட்டேன். நல்ல பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்குறாங்க. லாக்கு அன்லாக்கு. இது என்னம்மா இது
வண்டி ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இருக்குமோ? நான் ஒன்றும் யூஸ் பண்ணினதில்லை. சரி, டுவெல் வோல்ட்டு சார்ஜரு, அதுவும் கீழே யூஎஸ்பிங்க. இது ஆட்டோமேட்டிக் சிவிடியோடதுங்க. Parking, reverse, neutral, driving, lower தனியாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு கப் ஹோல்டரு, லெதர் கிரிப்போடு உங்களுக்கு ஹேண்ட் பிரேக் வந்துடுதுங்க. ஒரு ஆரஞ்சு கலரில் ஹேண்ட் ரெஸ்ட்டு குட்டியூண்டு அங்கேயும் போன் வைக்கலாம். அப்பா சரியான க்ளோ பாக்ஸ், அதில் வேறு உள்ள லைட் வேறு. ஆனால் குழு குழு க்ளோ பாக்ஸ். ஆமா ஆமாமோ, இங்கே வரு குழு குழு க்ளோ பாக்ஸு ஓடு.
ம் ம்
நேர்ந்த வேலையான இங்கே இந்த பக்கம் வேனிட்டி மிரர் இல்லை, இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் vanity mirror. Normal halogen lights, நல்ல ஃப்ரேம்லெஸ் வந்து அழகாக லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது பார்க்குறக்கே வந்து. C mirror, rear view mirror.
எங்க
ஆமாம், மேக்ஸிமம் எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் சொல்லியாச்சுங்க. இங்கே மைக்கா?
ஆமாம், ஒன்றும் மறக்கல. இது இது மைக்குமா, ப்ளூடூத்து வேணுமே, ப்ளூடூத் மைக்கு. அப்படின்னு சீட்டு பெல்ட் போனால் சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா? இல்லை, சீட் பெல்ட் வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, நார்மலாக தான் இருக்குது.
ம்
இனி வந்து நம்ம உங்களுக்கு ஓட்டி காமிக்கிறேன். நம்மளுக்கு இந்த வாரத்தில் ஓட்டுனதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன குறைகள் நிறைகள் இருக்குது அப்படின்னு நம்ம பேசலாம். என்னன்னாங்க, முதல்ல இருந்த நிசான் மேக்னைட்டுக்கு விட இப்போ இந்த ஃபேஸ் லிஃப்ட் ஆனதுக்கப்புறம் வந்து அந்த வைப்ரேஷன் வந்து கொஞ்சம் நல்லாவே கம்மி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். பாருங்க, இப்போ நான் ஸ்டேரிங் மேலே கை வச்சுட்டு இருக்கிறேனுங்க, நல்ல வைப்ரேஷன் பாருங்க.
ம்
அஞ்சு ஆறு தாண்டுதுங்க. ஆனால் ஸ்டேரிங்கில் ஒரு துளி வைப்ரேஷன் தெரியல.
ம்
ஸ்டேரிங்லேயோ எக்ஸலேட்டரில் வேறு எங்கேயுமே வந்து வைப்ரேஷன் தெரியல. முதல்ல அந்த பழைய வண்டிகள் இருக்கிறது வந்து எனக்கு வைப்ரேஷன் நல்லாவே தெரிஞ்சுது. இப்போ இந்த வைப்ரேஷன் வந்து கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஓ ரிவர்ஸ் இந்த கிளாரிட்டி தான் கொஞ்சம் சுமாராக இருக்குதுங்க. ஃபோர் எயிட்டி தான் இருக்குது, இவ்வளோ தான் கிளாரிட்டி இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் டி போட்டாச்சு. ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்டுட்டு நீங்கள் பிரேக்லேருந்து கால் எடுத்தீங்கன்னா வண்டி என்ன என்ன வண்டி போக மாட்டேங்குது. ஹலோ போங்க. ஓ நியூட்ரல் இருக்குதா, சாரிம்மா, உடனே சிரிக்காதீங்க. டி போட்டால் அப்படியே மூவ் ஆகிக்கும். இந்த மூவ் ஆகும்போது மட்டும் உங்களுக்கு அந்த ஜர்க் ஃப்ளீ லைட்டாக தெரியும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அது வந்து மூணு சிலிண்டருக்கு உண்டான குணமே அதுதான். அந்த குணம் வந்து கண்டிப்பாக இருக்கும். சாரி அக்கா, இது ஏசி நான் சொல்ல மறந்துட்டேன். ரொம்பவே நல்லா இருக்குது கூலிங்கு. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலோடு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஆன், இது வந்து ஆஃப். அந்த இது உள்ளுக்குள்ளே இது காற்று போயிட்டு வர்றது வந்து மூவிங் ஆகுது பாருங்க.
காத்து
வண்டி ஸ்டார்ட் பண்ணி நம்ம டி போட்ட உடனே லைட்டாக வைப்ரேஷன் தெரியும். அந்த வைப்ரேஷன் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம மூவ் பண்ணி அப்படியே போய்க்கலாம். லைட்டாக நீங்கள் காலை மேலே வச்சுட்டே இருந்தீங்கன்னா சிவிடியை போக சொல்லுங்கள், ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. அது பாட்டுக்கு சிவனேன்னு இழுத்துட்டு போயிட்டே கிடக்கும். ஒரு நெம்மம் கூட கீழ் மாற தெரியாது.
ஆமாம்,
பிரேக் வந்து கொஞ்சம் பெடல் கீழே போய் தான் நிற்கிதுங்க. விஸ்கு நம்ம அடித்தோன்னே அந்த ஆமாம் விஸ்கன் அந்த மசனா ஏட்ட பிடிக்குதுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது வந்து கிடையாது.
நிற்காது. ம்
இது வந்து கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கீழே போகுது. நம்ம விஸ்கு நல்லா நீங்கள் அமுத்தணும். நல்லா அமுத்துனீங்கன்னா மட்டும்தான் அதுவே வந்து கொஞ்சம் தள்ளி போய் தான் நிற்கிது, அந்த விசுக்கு நிற்க மாட்டேங்குது அந்த.
ஆமா. கவ்வ மாட்டேங்குது.
ஆமாங்க, எனக்கு தெரிஞ்சு மற்றபடி சஸ்பென்ஷன் வந்து இதுவுமே அப்படி தானுங்க. நீங்கள் பழைய வண்டி கம்பேர் பண்ணும்போதுங்க Nissanmagnite இப்போ வந்து அவங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் அப்டேட் பண்ணிட்டு வர்றது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. போன சஸ்பென்ஷன்லாம் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இந்த ரோட்லாம் இங்கே பாருங்க, நம்ம குண்டு குழியாக இருக்கிற ரோடு, அந்த பயங்கர ஜோல்டிங் ரோடு, ஏகப்பட்ட இடத்துல தாரே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல போகும்போது நம்மளுக்கு அவ்வளோதான் போகுது. என்ன டயர் நாய்ஸை ஒரே வய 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 வயன்னு ஒரே சத்தங்க. டயர் நாய்ஸும் இந்த வெளியே இருக்கிற நாய்ஸும் உள்ளுக்குள்ள அப்படியே கேட்குது. நம்ம அந்த இது வந்து இன்னும் கண்ணாடிகளை அவங்க அடுத்த அப்டேட்டில் மேம்படுத்தணும்.
ம்.
அது என்னமோ சொல்லுவாங்கல்ல, அந்த சவுண்ட் ப்ரூஃப் கண்ணாடி,
ம்.
அதெல்லாம் பண்ணணும். இந்த நாய்ஸ் கேன்சலேஷன்லாம் கொஞ்சம் அவங்க நல்லா பண்ணணும். பண்ணாத வர பைக் போகிற சவுண்டு இதெல்லாம் வந்து நம்பவே கேட்குதுங்க. அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம நார்மலாக நம்ம லைட் எக்ஸட் மேலே காலை வச்சுட்டு போகும்போது வந்து பெருசாக இன்ஜின் நாய்ஸ் வந்து எதுவுமே கேட்கறது இல்லைங்க. அழுங்காமல் போயிட்டுருக்கல நம்ம. ஏனுங்கன்னா ஓரமாகவே ஓம் பண்ணிக்கிற வந்தோன்னே நல்லா அமுத்துன்னு வச்சுக்கோங்க, இந்த இன்ஜின் நாய்ஸ் கேட்குது அப்படியே ஓ அப்படிங்குதுங்க. ஆனால் காலை வச்சு அமுத்துறோம்னு வச்சுக்கோங்க, கீறு மாறுறதெல்லாம் ஒரு நேம கூட தெரிலிங்க.
பறக்கும்.
சும்மா சர்வசாதாரணமாக போகுது அது.
ம்.
அது வாட்டுக்கு வேறு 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 நூறை தாண்டி அதுக்குள்ளே. கார்னரிங் எப்படி இருக்குது, ஒரு எண்பது விழுப்புரம் கார்னரிங் சூப்பராக இருக்குது. கார்னரிங்கெல்லாம் கார்னரிங்கெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. என்ன எஸ்யூவின்னு சொல்கிறது தான் கொஞ்சம் இதாக இருக்குது. பட் எல்லோரும் சொல்கிறாங்க, நானும் சொல்லிக்கிறேனுங்க. மற்றபடி ஒரு கிராஸ் ஓவர் வண்டி, ஒரு ஹேட்ச்பேக் ஹைட் பண்ணியிருக்கிறாங்க, சப் ஃபோர் மீட்டருக்குள்ளே இருக்கிற வண்டி. என்னென்னா இந்த ஸ்பீடு பிரேக்கெல்லாம் நல்லா ஏறி இறங்கும் போதே வந்து நம்ம அந்த தூக்கி வீசுகிற ஃபீலிங்கெல்லாம் கிடையாது. நல்லா டடக்குன்னு ஏறி இறங்கி போகுது. இதுக்கு உண்டான குணம்ங்க. இப்போ நம்மளுக்கு வந்து உங்களுக்கு நூறு பர்சன்ட் சொகுசு வேணும், நூறு பர்சன்ட் நம்மளுக்கு எல்லாமே வேணும், மற்ற நமக்கு நினச்ச தேவைகள்லாம் இது இதில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடைக்காதுங்க. இந்த காசுக்கேற்ற பணியாரம் உங்களுக்கு இந்த அஞ்சு புள்ளி அறுபது லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
ம்.
இதுதான் கிடைக்கும். என்ன உங்களுக்கு டாப் இது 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 பேசிக் மாடலாக வரும்போது செட்டு கட்டெல்லாம் வராது, இந்த ஆட்டோமேட்டிக் ஏசி வராது. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து கட் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
மற்ற வண்டி வந்து இதே இன்ஜின் இதே பாடி தான். ஆனால் கிட்டத்தட்ட பேசிக் மாடலுக்கு டாப் மாடலுக்கு அப்படியே பாதிக்கு பாதி
டிஃபரெண்ட்டா?
டிஃப்ரெண்ட். இப்போ ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு அறுபது வருதுங்க பேசிக்கு.
ஆமா.
அப்படியே டாப் மாடல் போனீங்கன்னா பத்தே முக்கால் லட்சம், அப்படியே டபுள் இன்வைஸ்.
அப்படியே பாதி பாதி. ம்.
நான் சொல்கிறது ஆண்ட்ராய்டு வரும்போது இதுலேருந்து நீங்கள் இன்னொரு ஒன்றரை ரூபா ரெண்டு ரூபா சேர்த்திக்கிங்க.
ஸ்பீடு பிரேக்கு ஆ நல்லா ஃப்ரண்ட்டு நல்லா ஏறி இறங்குதுங்க, பின்னாடியும் நல்லா ஏறி இறங்குறது. அந்த ஒரு குதிக்கு உண்டான ஃபீலிங் இல்லை.
ம்.
என்னென்னா உங்களுக்கு ஹேட்ச் பேக்கில் அது இருக்கும். பட் ஹேட்ச் பேக்கை விட இது கொஞ்சம் பெரிய வண்டிங்காட்டி உங்களுக்கு அந்த இது வந்து இல்லை. பட் ஸ்டேரிங் ஃபீல் வந்து ரொம்பவே நல்லா இருக்குதுங்க.
தனியா
ஏ என்னதான் வந்துங்க உங்களுக்கு அந்த பழைய வண்டிகளில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த லைட்டாக ஒரு கிரு கிரு கிருக்குங்க அந்த மூணு சிலிண்டரில் லைட்டாக அந்த இன்ஜினோட இது வந்து நல்லா திரு திருங்க.
ம் ம். ம்.
இதில் வந்து நல்லாவே இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அது அது நல்லா இருக்குதுங்க ஓட்டுற ஃபீலிங் வந்து. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம ஊட்டும் போது அதிகமாக ஓட்டுனாங்க என்னை விட. ஏம்மா உனக்கு என்னம்மா பிடிச்சது?
எனக்கு நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு வண்டி. என்ன பிடி ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியுமா லேடிஸ்க்கு பிடிச்ச விஷயங்கள் இதில்?
ஐயோ! எனக்கு அது சொல்ல தெரியலையே.
ஆ
என்ன நம்ம ஷிஃப்ட்டில் எங்கூட கீர் மாரி தெரியும்.
ஆ ஓ கியர் மாதிரி தான் உனக்கு சுத்தமாக தெரியல.
ஆள தள்ளு. இது அது ஒன்றும் இல்லை. ம்.
ரைட், அது நல்லா இருக்குது சிவிடி. ஆ அடுத்தது
ஆமாங்க. முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் பானட் எனக்கு தெரியல.
பானட் வியூ தெரியல.
ம்.
லேடிஸுங்கும் போது இன்னும் கொஞ்சம் ஹைட்டு வேணும்.
ம்.
என்னென்னா பானட் இன்னும் கொஞ்சம் நேர் வந்தாங்கன்னா அப்புறம் உனக்கு எஸ்ப்ரெஸோ மாதிரி ஆகி போயிரு, வேறு வண்டி மாதிரி ஆகி போயிரு, ஸ்கார்பியோ மாதிரி பொலிரோ மாதிரி.
இது அப்படியே கீழே கொஞ்சம் போனங்காட்டி எனக்கு கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது.
கீழே கொஞ்சம் தணுவு இறங்கிறது பரவாயில்ல. அது அது ரெண்டு அடி மூணு அடிக்கும் போது கொஞ்சம் நம்ம பேலன்ஸ் பண்ணி ஓட்டிக்கலாம்.
ஆமாங்க.
இப்போ நம்ம இந்த அளவுக்கு போகிறோமா பைக் ஏறிட்ட போகும்போது நம்ம ஒரு ரைட் சைடு போயிட்டு இருக்கிற கொஞ்சம் லெஃப்ட்டு போட்டால் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம அப்படியே மேனேஜ் பண்ணி போய்க்கலாம்.
ம்.
அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதாக இருக்கும்.
அப்புறம் போகும்.
ஆமாம், இது வந்து எப்படின்னாங்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வண்டி நீங்கள் வாங்குறீங்க, உங்கள் லைஃப்பில் ஒரு வண்டி வாங்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த வண்டி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகும். ஏன்னா இது இதில் இருக்கிற உங்களுக்கு எல்லா விஷயமே உங்களுக்கு வந்து பிடிக்கும்.
ம்.
இதே வந்து வேறு நீங்கள் நிறையா வண்டிகள் ஓட்டிகிட்டு இதோட ஹையர் கேட் இருக்கிற வண்டியெல்லாம் நீங்கள் ஓட்டிகிட்டு நல்லா சொகுசாக ஓட்டிகிட்டு நல்லா ஒரு எப்படி சொல்கிறதுனா நல்லா கம்ஃபர்ட்டாகவும் நல்லா ஹேண்ட்லிங் இருக்கிற வண்டியும் இந்த மாதிரியெல்லாம் ஓட்டிகிட்டு நீங்கள் இந்த வண்டிக்கு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதனுடைய சந்தோஷங்கள் வந்து இதில் கொடுக்காது கண்டிப்பாக.
ம்.
இது வந்து ஓவராலாக வந்து ஒரு என்ட்ரி லெவல் பட்ஜெட்டுக்காக மட்டும்தான் இந்த வண்டி மெயினான விஷயங்க.
கண்டிப்பா.
அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. அந்த குண்டுங்குழியில் அந்த லைட்டை குதிக்கிறது ஆடுறது அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து வண்டி ஹைட் பண்ணிக்கிறாங்க, அந்த ஹைட்டுக்கு உண்டானது லைட்டாகவே இருக்கும். அதெல்லாமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அஞ்சு பேரில் ஒரே மாதிரிங்களா இருக்குது, அதெல்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி வந்து நிசான் மேக்னைட்டுக்குன்னு சில பையர்ஸ் இருக்கிறாங்க. பட் நிறைய பேர் கேட்டாங்க எங்கிட்ட, என்னங்க நிசான் போயிருமா, இந்தியா விட்டு போயிருமான்னு. கிடையவே கிடையாதுங்க. நிசான் அடுத்தடுத்த லைனில் அடுத்த வருஷம் மூணு வண்டி லான்ச் பண்ண போகிறாங்க. அதில் ஒரு வண்டி ஈவி வேறு லான்ச் பண்ண போகிறாங்க நிசானில்.
ஓ! ம்.
அடுத்து இப்போ ரெனால்ட்லேயும் வந்து அவங்க ஏன்னா ரெண்டு பேர் தானே பார்ட்னர், அதனால் சிஸ்டர் கன்சர்ன் ரெண்டு பேருமே.
ஆமாங்க.
அதனால் வந்து அவங்களும் அடுத்தடுத்த வண்டி இன்னும் நிறையா கொண்டு வர்றாங்க. அடுத்தடுத்த ஃபேஸ் லிஃப்ட் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறாங்க. மற்றபடி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு அருமையான என்ட்ரி லெவல் காரில் ஒரு சூப்பரான வண்டி நம்மளுக்கு தேவை அப்படின்னா இந்த வண்டி வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். என்னென்னா மிக முக்கியமான விஷயம், இதில் இது கொடுக்காம விட்டாங்க டேஷ் கேம்.
டேஷ் கேமா இத்தனை ஆப்ஷன் கொடுத்தாங்க அது.
அதையும் கொடுத்துருந்தாங்கன்னா இத்தனை ஆப்ஷன் கொடுத்தாங்க. அது வந்து டேஷ் கேம் இல்லாதவங்களுக்கு நான் மெயினாக வந்து நம்ம இந்த ஃப்ளீட் ட்ராக்குன்னு சொல்லி நான் ஒரு டேஷ் கேம் வந்து நான் உங்களுக்கு நம்மளை தான் போட்டிருக்கேன். நான் வந்து சில வீடியோக்கள் சொல்லியிருப்பேன் நான்.
ம்.
பட் நீங்களும் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த டேஷ் கேம் யூஸ் பண்ணிக்கிங்க. நான் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருங்க, இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும்.
ம்.
நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வீட்டுக்கே வந்து மாட்டி விட்ருவாங்க. அவங்க டூ கே இருக்குது, ஃபோர் கே இருக்குதுங்க, முன்னாடி தனியாக இருக்குது, முன்னாடி பின்னாடி இருக்குது. மூவாயிரத்தி எட்நூறுவாயிலிருந்து இருக்குதுங்க. ஏன்னா எத்தனையோ நம்ம செலவு பண்ணுறோம் காருக்கு, லட்சக்கணக்காக கொடுத்து கார் வாங்கும்போது மூவாயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்து நீங்கள் டேஷ் கேம் மாட்டுறதுல உண்மையான பிரயோஜனமாக இருக்கும்.
ஆமாம்.
தயவு செஞ்சு மாட்டி வச்சுக்கங்க சேஃப்டிக்காக. இப்போ வந்து அவங்க வேறு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கடை ஓப்பன் பண்ணுறாங்க, நம்மளையும் கூப்பிட்ருக்குறாங்க, நம்ம போகிறோம். நம்மளும் ஒரு இதாக கூப்பிட்ருக்குறாங்க, சீப் சீப் கஸ்ட்டாக கூப்பிட்ருக்குறாங்க நம்மளையுமே.
Cheap
கஸ்ட்டாக போகிற ஈரோட்டில்.
cheap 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 cheap
ஆமாம், இத்த இத்தனை நாள் ஆஃபீஸ் வச்சு ஆன்லைனில் பண்ணிகிட்டு இருந்தாங்க கோபிக்காரருங்க. இப்போ வந்து ஈரோட்டில் கடையாகவே போடுறாரு முதல் முறையாக. எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் சொல்ல மறந்துட்டேன், SP ஆமாம் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் கடையாகவே போடுறாரு.
experience
அந்த கடைக்கு வந்து நம்ம போகிறோம். அதனால் டீட்டெயில்ஸ்லாம் நான் கொடுத்துருக்குறேன். ஃப்ளீட் இருக்குது, நீங்களும் வேணால் வாங்கி மாட்டிங்க, நல்லா இருக்குது. மொத்தத்தில் ஒரு ஒரு பர்டிகுலர் பீப்புளுக்கு வந்து அதான் சில பேர்த்துக்கு எல்லாத்துக்கும் எல்லா விதமான கார்லேயும் நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ சொகுசு ஒரு காரில் கிடைக்குங்க. அப்புறம் குண்டுங்குழி போகும்போது நல்லா அந்த ஆர்டரு ஆர்டர் பாடி ரோல் ஓவர்லாம் வந்து சில வண்டிகள் இருக்கும், சில வண்டிகளை இருக்காது. பர்ஃபார்மன்ஸு ஹேண்ட்லிங் இருக்கும். அந்த மாதிரி வந்து எல்லா வண்டிலையுமே யாரையுமே யாரையுமே உலகத்தில் சொல்கிறேன், யாரையுமே யாருனாலையும் நூற்றுக்கு நூறு காரில் சாட்டிஸ்ஃபையே பண்ண முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்கும், ஒவ்வொன்றும் கம்மியாக தான் இருக்கும்.
ஆமாம்.
ஆமாம், இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து நான் உங்களுக்கு அப்படியே சொன்ன மாதிரி நம்மளுக்கு ஒரு பட்ஜெட் ஓரியன்டாக நம்ம ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு என்ட்ரி லெவலில் ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு போகிறோம். கொஞ்சம் வண்டி பெருசாக இருக்கணும்
ம்.
பார்க்குறக்கு, நல்லா மேலே கூர்ந்து ஓட்டணும், ஆடல் பாடலாக நல்லா வசதியாக இருக்கணும். இப்படி ஃபுல்லாக ஆடல் பாடலாக நல்லா ஆடல் பாடலாக இருக்குது.
ம். இது நல்லா முன்னாடி படல தான். ஆடல்னா ஆடுறது இல்ல,
ஆடல் பாடலான்னா கொஞ்சம்
விலாசமா.
ரைட் விலாசமான்னு சொல்லிக்கலாம். அது நம்ம இதில் சொல்கிறது அப்படியே சொல்கிறதா வார்த்தையில் உடனே குற்றம் கண்டுபிடிக்கிறது. நம்ம என்ன பேசுகிறோமோ பேசல குற்றம் கண்டுபிடிக்கிறது நம்மனி.
ம். ஆடல் பாடல் அப்புறம் ஆடுறதா இல்ல.
அந்த மாதிரி வந்து நல்லா விலாசமாகவும் நல்லா சௌரியமாகவும் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஃபேமிலிக்கு அது அவங்க புருஷன் பொண்டாட்டி அவங்க அப்பா அம்மா குழந்தைய ஏற்றிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்குது ஃபேமிலி. என்னென்னா எந்த கார் வாங்கினீங்கனாலுமே முடிஞ்ச வரைக்கும் எண்பதுங்க நூறுக்குள்ளே மெயின்டைன் பண்ணி ஓட்டுக்குங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்மளுக்கும் ஃபேமிலி இருக்குது, நம்ம பார்த்து கரெக்டாக ஓட்டணும். ஆப்போசிட்டில் வர்றவங்களும் தயவு செஞ்சு பஸ்காரங்களாக லாரிக்காரங்க அவங்களும் எந்த வண்டியில் வந்தாலும் சரி அவங்கவுங்களுக்கு ஃபேமிலி இருக்குன்னு நினச்சி பாதுகாப்பாக பத்திரமா ஓட்டுங்க. டூ வீலர் போகிறவங்க இன்னும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்க. ஏகப்பட்ட குறைகளோடு நீங்கள் டூ வீலர் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க. அதனால் கொஞ்சம் குறைகளை கரெக்ட் பண்ணி லெஃப்ட்டில் ஓரமாக போய்ங்க. எந்த டூ வீலராக இருந்தாலும் லெஃப்ட்டில் ஓரமாக போய்ங்க. அவர் பார்த்திங்கன்னா ரைட் சைடு போனார், அப்ளை போன புல்லட்காரங்க கூட அந்த மாதிரி போனார் ரைட் சைடில். இந்த பக்கம் போகாதீங்க, ரைட்டில் எப்பவுமே இந்த டிவைடர் ஒட்டி போகாதீங்க. உங்களுக்கு லெஃப்ட்டு நீங்கள் விட்டுறீங்க, நீங்கள் மட்டும் செவன் நைன் போயிட்டுருங்க. காரு பஸ்ஸு லாரியில் ரைட்டில் போயிட்டுருக்கு. உங்களுடைய நல்லது, உங்களோட நல்லதுக்காகவும் நலனுக்காகவும் மட்டும்தான் நான் சொல்கிறேன். இந்த வண்டியினுடைய மைலேஜ் வந்து ஆவரேஜாக நம்ம இப்போ ஓட்டுனதில் வந்து கிடைக்கிறது வந்து ஒரு பதினஞ்சு வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறேங்க. அவங்க சொல்கிறது இருபது வரைக்கும் சொல்கிறாங்க.
ம் ம்.
இந்த நிசான் மேக்னைட் வந்து உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்லி மைலேஜ் வந்து எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் யாராவது நிசான் மேக்னைட் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த சிவிடி நான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வந்து என்ன மைலேஜ் கிடைக்குதுன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து இப்போதைக்கு மெதுவாக ஓட்டியிருக்கிறோம் லோக்கலில். நம்ம ஒன்றும் விரட்டில் ஒன்றும் பெருசாக ஓட்டி பார்க்கல. சப்போஸ் உங்களுக்கு மைலேஜ் டெஸ்ட் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம அந்த வீடியோ தனியாக பண்ணுறோன்னா மைலேஜ் டெஸ்ட்டுக்காகவே நம்ம ஒரு தனி வீடியோ நம்ம இந்த வண்டி வந்து பண்ணலாங்க. இந்த நிசான் மேக்னைட் எப்படி இருக்குதுன்னு பார்த்து மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம கன்சல்டேஷன் பண்ணுறாங்க புது கார்களுக்கு, அதுக்கப்புறம் மெயினாக ஈவி கார்களுக்கு. ஏன்னா நம்ம இன்றைக்கி டாடா நெக்ஸன் ஈவி வச்சுருக்கங்காட்டி உங்களுக்கு அதனுடைய நிறைகள் குறைகள் எல்லாம் சொல்ல முடியும். அதனால் ஈவி கார்களுக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணால் நான் கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க, நான் இங்கேயே கொடுக்குறேன். அது கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயுமே நான் கீழே நம்பர் கொடுத்துட்றேனுங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்க. ஆமாம், வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க பசங்க சில நேரத்தில், ஏன்னா எல்லாம் லீவில் இருக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவாங்க பசங்க, நம்ம டீம் பசங்க. சரி, நம்ம வந்து இப்போ கிளம்புறாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பை நியமாஸ்.